நம் தேவைகளை சந்திப்பவராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். பின்பு எகிப்து கானான் என்னும் தேசங்களில் எங்கும் பஞ்சம் மிகுந்த வருத்தமும் உண்டாகி நம்முடைய பிதாக்களுக்கு ஆகாரம் கிடையாமற் போயிற்று. அப்பொழுது எகிப்திலே தானியம் உண்டு என்று யாக்கோபு கேள்விப்பட்டு நம்முடைய பிதாக்களை முதலாம் தரம் அனுப்பினான். இரண்டாம் தரம் யோசேப்பு தன்னுடைய சகோதரருக்கு தன்னை தெரியப்படுத்தினான். யோசேப்புடைய வம்சமும் பார்வோனுக்கு தெரிய வந்தது. பின்பு யோசேப்பு தன்னுடைய தகப்பன் யாக்கோபு தன்னுடைய இனத்தார் யாவருமாகிய எழுபத்தி ஐந்து பேரை அழைக்க அனுப்பினான். அந்தபடி யாக்கோபு எகிப்துக்கு போனான். அவனும் நம்முடைய பிதாக்களும் மரித்து அங்கே இருந்து சீகமுக்கு கொண்டு வரப்பட்டு ஆபிரகாம் சீகமின் தகப்பனாகிய எமோருடைய சந்ததி சந்ததியாரிடத்தில் ரொக்க கிரயத்திற்கு வாங்கியிருந்த கல்லறையில் வைக்கப்பட்டார்கள். எனக்கு பிரியமான ஆஹ் கிறிஸ்துவனுடைய சகோதர சகோதரிகளே, ஸோ இந்த நாளிலும் நம்ம இங்க ஸ்தேவானை அவர்கள் யூத குருமார்கள் தலைவர்கள் அவங்க அவனை கல்லறும்படி ஆய் அவங்க வந்து அங்க நிறுத்துறாங்க. அவன் மேல குற்றம் சாட்டி நிறுத்துறாங்க. அப்போ தைரியமாக ஸ்தேவான் தன்னுடைய முன்னோர்களை குறித்து, முற்பிதாக்களை குறித்து, அவங்கள தேவன் நடத்தின விதத்தை குறித்து அழகாக அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். அதை தான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுல இருந்து நாம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் பாருங்க. அங்க பஞ்சகாலம் வந்தது. பஞ்சகாலத்துல யாக்கோபும் அவருடைய பிள்ளைகளுக்கும் தானியம் இல்லை. அதனால அந்த டைம்ல கூட ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை அவர் போஷிக்கிறவராக அவர் இருக்கிறார். ஏற்கனவே இது நடக்க போகுது, இஸ்ரேல்ல பஞ்சம் உண்டாக போகுது, அப்போ தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றணுமே, அதற்காக தேவன் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருந்தார். இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம அறியாத சூழ்நிலை, அன்சர்டனிட்டி, நம்மளுக்கு டிஃபிகல்ட்டான சூழ்நிலையில கூட கர்த்தர் நமக்கு தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். நம் கடினமான பாதைகளில கடந்து செல்லுகிற வேளையிலும் கர்த்தர் நம் தேவைகளை அறிகிறவர், சந்திக்கிறவர் என்பதை ஒரு நாளும் நாம் மறந்துவிடக் கூடாது. நம்ம தேவைகள் பிசிக்கலா இருக்கலாம், இமோஷனலா இருக்கலாம், அல்லது ஆவிக்குரிய தேவைகளா இருக்கலாம். என்ன நேர என்னவா இருந்தாலும் இஸ்ரவேல் ஜனங்களை பஞ்ச காலத்துல நடத்தின தேவன் இந்த நாளிலும் நமக்கு அவர் நம்மை நடத்த, நம்முடைய தேவைகளை சந்திக்க போதுமானவராய் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். சில வேளைகள் அது அப்படியே உடனே நடக்கிற மாதிரி தெரியாது. ஆனாலும் கர்த்தருடைய கரம் நமக்காக வேலை செய்து கொண்டு இருக்கிறது, நம்மை அது நடத்துகிறது, பலத்த கரம் நம்மோடு கூட இருக்கிறது என்பதை நாம எப்பயுமே மறக்க கூடாது.
அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு தைரியத்தையும் அவ அது நம்முடைய வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சியையும் தருகிறதாக அது இருக்கிறது. விசுவாசத்தோடு தொடர்ந்து செல்ல நமக்கு உதவி செய்கிறது. பாருங்க, தேவனுடைய திட்டமும் அடுத்து நம்ம பார்க்கிறோம் இந்த வசனங்களில யோசேப்பு யோசேப்பும் தேவனுடைய திட்டமும் எவ்வாறாக இருந்தது பாருங்க. யோசேப்பு யோசேப்பை சகோதரர்கள் அடிமையா விற்று போட்டாங்க. அவங்க ஆஹ் யோசேப்பை புறக்கணிச்சாங்க. ஆனா யோசேப்பு தன்னுடைய சகோதரர்கள் தன்னை தேடி வரும்போது அங்கு தன்னுடைய சகோதரர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி அங்கு ஒப்புரவானதை நம்ம பார்க்கிறோம். இப்போ ஆண்டவருடைய திட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்மளால உடனே புரிந்து கொள்ள முடியாத ஒரு ஒரு காரியங்களாக அது இருக்கலாம். என்னென்னமோ நடக்குது, புரியவே இல்லை, என்னுடைய கண்ட்ரோலை மீறி காரியங்கள் போய்கிட்டு இருக்குது, ரொம்ப வேதனையான சம சம்பவங்கள் என் வாழ்க்கையில நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இப்போ நம்முடைய நம்முடைய நம் கடந்து போகிற இந்த வேதனையான சூழ்நிலைகளில நமக்கு முழு முழுதான நம்முடைய வாழ்க்கையின் பிம்பமோ படமோ நமக்கு புரியாது. ஆனா நம்ம தொடர்ந்து கர்த்தரை நம்பும் போது நம்முடைய வாழ்க்கையின் திட்டங்கள் அழகா அவர் நேர்த்தியாய் செய்து வைத்திருக்கிறார். ஆல்ரெடி அவர் பிளான் பண்ணி வச்சிருக்கிறார். தேவன் அவருடைய அவருடைய வேலையில அவர் சரியாக நம்மை கொண்டு போகிறதுல, அவருடைய நோக்கம் சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிறதுல அவர் உண்மையுள்ளவராய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அவரை நம்பி அவருடைய கரத்துல நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அவரை மாத்திரம் நம்பி நம்ம முன்னேறி செல்ல வேண்டும். நம்ம என்ன பண்ணக்கூடாது? கவலைப்பட்டு சோ இப்படி நடக்குதே இப்படி நடக்குதே அப்படின்னு நம்ம கவலைப்பட்டு கலங்கிறதுனால நம்ம கர்த்தர் மேல வைத்திருக்கிற விசுவாசத்துல அங்க கேள்வி வருகிறது. அப்போ இப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்துல உண்மையுள்ளவராக இருந்தார். உண்மையுள்ளவராக அவர் கடைசி வரையிலும் இருந்தார். அப்ப கர்த்தருடைய வாக்குத்தத்தத்துல நம்ம சார்ந்திருக்கணுமே தவிர நம்மளுடைய சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போக கூடாது. இப்ப இன்றைக்கு இந்த இந்த வார்த்தைகளில கர்த்தர் நம்மோடு கூட பேசின வார்த்தை வசன காரியங்கள் என்ன? நம்முடைய கஷ்டமான சூழ்நிலைகளில கர்த்தருடைய ஆண்டவரை நம்பி அவருடைய வழி நடத்துதலுக்காக நாம காத்திருக்க வேண்டும். ரெண்டாவது நம்ம பார்த்தோம்னா, நம்முடைய வாழ்க்கையில நம்ம அவமானத்துக்குள்ளாகவோ அல்லது துரோகம், ஏமாற்றம், சஃபரிங், அப்ப கஷ்டத்துக்குள்ளாக போகும்போது கர்த்தர் அவருடைய காரியத்தை நிறைவேற்றி நிறைவேற்றுகிற பாதையினூடாக நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று முழு நிச்சயமாக நம்பி அவரை சார்ந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை எப்பொழுதுமே நாம நம்பி நம்ம தொடர்ந்து அதன் மூலமாக நாம் பலன் கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையில வல்லமை இருக்கிறது. அப்ப கர்த்தர் உண்மையுள்ளவர் என்பதை நாம அறிந்து நம்ம தொடர்ந்து அவரோடு கூட பயணிக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும்.
இதுதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு காரியம். ஆண்டவரே, ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய கரத்துல என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லி நாம் அவரிடத்துல அவரிடத்துல நம்ம அவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே கர்த்தாவே, நீர் என்னை காண்கிற தேவன், நீர் எங்களை அறிகிற தேவன், எங்களுடைய வாழ்க்கை பயணத்துல கர்த்தர் நீர் பெரிய திட்டங்களை எங்களுக்காக வைத்திருக்கிறீர் என்பதை முழு நிச்சயமாய் நம்புகிறோம். ஒவ்வொரு நடக்கிற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஆண்டவரே காரியங்களும் எங்களுக்கு தீங்கு போல தீமை போல எதுக்கு நடக்குதுன்னு தெரியாம இருந்தாலும் உம்முடைய திட்டங்களுக்கு நேராகவே நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர் என்பதை முழு நிச்சயமாய் நம்பி உம்மை சார்ந்து நாங்கள் தொடர்ந்து ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும். கர்த்தர் நீர் தொடர்ந்து எங்களை வழி நடத்தும். ஆண்டவரே, உம்முடைய பலத்த கரத்துக்குள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமையா உமக்கு செலுத்தி இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.